ஆயுத பூஜைன்னு சொன்னாலே நமக்கு ஒரு பெரிய வேலை வந்துருங்க. அது என்ன அப்படின்னா, வீடு க்ளீன் பண்ணுறது, வண்டி வச்சுருந்தா வண்டியெல்லாம் க்ளீன் பண்ணுறது, கடை இருந்தால் கடை எல்லாமே சுத்தம் பண்ணி வச்சு, அதுக்கப்புறம் அதுக்கு நம்ம வந்து பொட்டெல்லாம் வச்சுட்டு, அது பட்டை தாங்க. ஒரு சில ஊரில் வந்து சந்தனம் தெளித்து பொட்டு வைப்பாங்க. ஆனால் எங்கள் ஊரில் அப்படின்னா பட்டை இழுத்துட்டு அது மேலே சந்தனம் தெளித்து அதுக்கப்புறம் வந்து மேலே வந்து குங்குமம் வைப்பாங்க. அதுதாங்க வழக்கம். அதுக்கப்புறம் சாமிக்கு வந்து வாழை இலை போட்டு அதில் பொரி, ஸ்வீட்டு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் அந்த பழம் எல்லாம் வச்சுட்டு சாமி கும்பிடுவோங்க. அதுக்கப்புறம் ஃபேமிலியாக கிளம்பி கோயிலுக்கு போயிட்டுருக்கோங்க. அது பசுபதீஸ்வரர் கோயிலுங்க.
கை கை தொட கை தொட கையை நல்லா தொட, நல்லா தொட.
தம்பி சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சிட்ட அப்புறம் ஜூஸ் கடைக்கு போயிட்டு அங்கே போய் ஜூஸை குடிச்சிட்டு ரிட்டன் வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு மதியம் லஞ்ச் வந்து ரெடி பண்ணிட்டாங்க. என்னென்னு சொல்லி பார்க்கலாம். சொரக்காய் பொரியல், கொள்ளு ரசம். அது எங்கள் ஹஸ்பண்ட் சளி இருக்கிறதுனால தான் கொள்ளு ரசம் வச்சேன். அதுக்கப்புறம் கோஸு போட்ட பருப்பு குழம்புங்க, சாதங்க.